வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் தேர்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலேக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். மன்னார் மாவட்டத்தில் மீனவ கிராமங்களில் நேற்றைய தினம் மேதின நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் மன்னார் வங்காளை கிராம மக்கள் இம்முறை மே தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறித்த கிராம மக்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பொருளாதார பின்னடைவு மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் ஏற்பட்ட பாதிப்புகள் உள்ளடக்கலாக பல்வேறு பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த கிராம மக்கள் நேற்றைய தினம் மே தினத்தை ஒன்று திரண்டு மிகவும் ஒற்றுமையாக கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர். வங்காளை மீனவ சங்கம், மீனவ கூட்டுறவு சங்கம் மற்றும் வங்காளை விளையாட்டுக் கழகம் கூட்டாக இணைந்து மேதின நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த கிராம மக்கள் யாவரும் ஒன்று திரண்டு மீன்பிடி துறைமுகத்தில் போட்டி நிகழ்ச்சிகளிலும் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மேதின கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. நேற்று முற்பகல் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இலங்கை தமிழ் அரசியல் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செலமன் சிறில், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவையின் இருவழி கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் பயணிகள் எடுத்து செல்லும் பொதிகளின் நிறையளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சுபம் நிறுவன தலைவர் தெரிவித்தார். படகு சேவையில் ஈடுபடும் சுபம் பயணிகள் படகு நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் சேவை ஆரம்பிக்கும் போது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்ட இருவழி கட்டணம் பின்னர் முப்பதாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டது. நேற்று மீண்டும் அது குறைக்கப்பட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயணிகள் எடுத்து செல்லும் பயணப்பொதியின் அளவும் பத்து கிலோகிராம் இருபத்தி இரண்டு கிலோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா மேம்பாட்டுக்காக இலங்கையிலிருந்து இந்தியா செல்லும் பயணிகளுக்காக ஏழு வகையான புதிய சுற்றுலா பொதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் தங்குமிடம், உள்ளூர் போக்குவரத்து, இருவழி படகு போக்குவரத்து கட்டணம் அடங்கலாக நான்கு நாட்கள் தங்குவதற்கான கட்டணம் ஆக குறைந்தது எழுபதாயிரம் ரூபாவிலிருந்து ஆரம்பிப்பதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் அடுத்த மாதம் காங்கேசன்துறையில் இருந்து காலையில் புறப்படக்கூடியதாக புதிய சேவையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே இச்சேவைகளை பயன்படுத்தி இரு நாடுகளையும் சேர்த்த சுற்றுலா பயணிகள் பயனடையுமாறு அவர் மேலும் தெரிவித்தார்.
காணி விடுவிப்பு என்பது தமிழ் மக்களின் வாக்குகள் சூறையாடுவதற்கான வியூகமே தவிர அது ஒரு மக்கள் நலன் சார்ந்த விடயம் அல்ல என இளம் தொழிலதிபர் சுலக்ஷன் தலைமையிலான சுயேட்சை குழு தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் தொழிலதிபர் சுலக்ஷன் சுயேட்சை குழுவின் பேச்சாளர் விஜயகாந்த், வேலணை பிரதேச சபையின் முதன்மை வேட்பாளர் சி சிவனேசன் ஆகியோர் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது இவ்வாறு கூறிய சுலக்ஷன் தலைமையிலான சுயேட்சை குழு மேலும் கூறுகையில்,
நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேலணை பிரதேச சபையிலும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலும் அண்ணன் தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷனுடைய வழிநடத்தலில் சுயேட்சையாக எங்களுடைய வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்கே எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்தினால் கோடாரி சின்னம், கைக்கோடாரி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அந்த பிரச்சார நடவடிக்கையிலே நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த மக்களை கிராமம் கிராமமாக எங்களுடைய வேட்பாளர்களும் அண்ணன் சுலக்ஷன் அவர்களும் நேரடியாக சந்திக்கின்ற போது மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறுபட்ட ஆதங்கங்கள் வெளிப்படுவதை நாங்கள் நேரடியாக கண்டு கொண்டிருந்த நாங்கள் பல்வேறுபட்ட கட்சிகள் தங்களிடம் வாக்குகள் சேகரிப்பதற்காக தேர்தல் காலத்தில் மட்டும் வருகிறார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு எங்களை கை விட்டுவிட்டு தங்களுடைய நடவடிக்கைகளையும் தங்களுடைய குடும்பத்தினுடைய நடவடிக்கைகளைத்தான் பார்க்கின்றார்களே ஒழிய மக்கள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எதிலேயுமே அவர்கள் ஈடுபடுவதில்லை என்று மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறுபட்ட ஆதங்கங்களை நாங்கள் கண்டிருந்த நாங்கள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
கடந்த இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளிலே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சல் வாக்களிப்பு நிலையங்களிலே நடைபெற்றிருந்தது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தபால் மூல விண்ணப்ப படிவங்களாக இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு காணப்பட்டன. இதுவரையிலே எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இருபதனாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதிலே இருபதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு வாக்களிக்கப்பட்டவையும் வாக்களிக்கப்படாத நூற்றி பதினோரு வாக்குச்சீட்டுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இதே வேளையிலே மேலும் நானூற்றி அஞ்சு வாக்குச்சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றன. அது பெரும்பாலும் நாளை எங்களுக்கு அவ்வளவு முழுமையான அந்த வாக்குச்சீட்டுகளும் எங்களுடைய அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெறும். இந்த வாக்குச்சீட்டுகள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குச்சீட்டுகள் மே மா மே மாதம் ஐந்தாம் தேதி அதை அவற்றை நாங்கள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அவர்கள் எடுத்து சென்று நடைபெறுகின்ற தேர்தல் நடைபெறுகின்ற ஆறாம் ஆறாம் தேதி இரவு அந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். ஐம்பது வாக்கு சீட்டுகளுக்கு குறைந்த வாக்களிப்பு வாக்கு சீட்டுகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்வார்கள். ஐம்பதும் அல்லது ஐம்பதுக்கு மேற்பட்ட வாக்குச்சீட்டுகளை உடைய வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்களிலே அவை தனியான வாக்களிப்பு நிலையத்தில் எண்ணப்பட்டு கணக்கெடுக்கப்பட இருக்கின்றது.
புங்குடுதீவு குறிகட்டுவான் துறைமுகத்தின் அபிவிருத்தியை முன்னெடுக்கும் நோக்கில் அங்கு பூர்வாங்க நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்காக ஒரு விசேட கள ஆய்வு பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசேட விஜயத்தில் இலங்கை துறைமுக அதிகார சபையின் பணிப்பாளர் திரு ரணசிங்கம் மற்றும் அவர் தலைமையிலான அதிகாரிகள், வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி சபையின் பணிப்பாளர், பொருளியலாளர்கள், கடற்படை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் விசேட இணைப்பாளர் ஸ்ரீ வாகீசனும் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார். துறைமுகத்தின் நிலவரத்தை நேரில் பார்வையிட்டு தொழில்நுட்ப தேவைகள் மற்றும் அபிவிருத்தி சாத்தியக்கூறுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் குறிகட்டுவான் துறைமுகம் மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. சுரண்டல், ஒடுக்குமுறை மற்றும் அடக்குமுறைக்கு எதிராக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் விவசாய சக்தியை கட்டியெழுப்புவோம் எனும் தொடிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட விவசாய மேதின பேரணி மற்றும் கூட்டம் நேற்று மாலை மன்னாரில் இடம்பெற்றது. நேற்று மாலை இரண்டு மணி அளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியில் இருந்த மேதின பேரணி ஆரம்பமானது. குறித்த பேரணியில் நாட்டில் பல பாகங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதோடு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு பிரதான வீதியூடாக மன்னார் பஜார் பகுதியை நோக்கி சென்றனர். இதன்போது பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனடியாக நீக்க, அனுர அரசே காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு பதிலை தர, அரசியல் கைதிகளை உடனே விடுதலை செய், விவசாய காணிகளை விகாரைக்கு பறிக்காதே, காற்றாடி செயற்திட்டத்துக்கு அனுமதி அளிக்காதே, கச்சத்தீவை தரை வாங்காதே, இந்திய இழுவை படகுகளின் வருகையை நிறுத்து, காணி அபகரிப்பையும் அத்துமீறி குடியேற்றத்தையும் நிறுத்தி உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியில் மக்கள் கலந்து கொண்டனர். பேரணியாக சென்றவர்கள் மன்னார் பஜார் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேதின கூட்டத்தில் பங்கு பெற்றனர். இதன்போது அடக்குமுறைக்கும் வளச்சுரண்டல்களுக்கும் எதிராக மேதின நினைவு கூறினர். இலங்கை, குறிப்பாக இலங்கை ரீதியில் உள்ள தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து மேதின நிகழ்வு இடம்பெற்றது. புங்குடுதீவு குறிகட்டுவான் துறைமுகத்தின் அபிவிருத்தியை முன்னெடுக்கும் நோக்கில் அங்கு பூர்வாங்க நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்காக ஒரு விசேட கள ஆய்வு பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இவ்விசேட விஜயத்தில் இலங்கை துறைமுக அதிகார சபையின் பணிப்பாளர் ரணசிங்கம் தலைமையிலான அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன், வடக்கு மாகாண அபிவிருத்தி சபையின் பணிப்பாளர், பொருளியலாளர், கடற்படை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மொட்டு கட்சியின் தற்போதைய போக்கை கண்டு அரசாங்கம் பயந்தாலும் தனது கட்சி ஜனாதிபதியை கண்டு பயப்படவில்லை என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டம் நேற்றைய தினம் நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ச தற்போதைய அரசாங்கத்தின் கீழேயே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவிக்கப்படுவார் என்று கூறினார். நாங்கள் ஏமாற்றுதலை சகித்துக் கொண்டோம், இப்போது எழுந்து நிற்போம் என்ற கருப்பொருளை கொண்ட பேரணியில் சி பி ரத்நாயக்க மற்றும் ஜோன்சன் பெர்னாண்டோ உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக நேற்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி நூறு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி பதினேழு ஓட்டங்களை பெற்றது. மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் ரியான் ரிக்கல்ட் அதிகபட்சமாக அறுபத்தி ஓட்டம் அறுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ரோஹித் சர்மா ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பதினாறு தசம் ஒரு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினேழு ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சார்பில் ஜோப்ரா ஆர்ச்சர் அதிகபட்சமாக முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான I P L தொடரில் இருந்து இரண்டாவது அணியாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெளியேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான தற்போதைய நெருக்கடியை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் வானொலி நிலையங்கள் இந்திய பாடல்களை ஒளிபரப்புவதை நிறுத்திவிட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூரிய நகரில் மின்சாரம் தாக்கியதில் இருபத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஏழு வயதான இரண்டு பேர் மரணித்தனர். காணி உரிமையாளரான நாற்பத்தி ஏழு வயது நபர் வயலில் பொருத்தப்பட்டிருந்த யானை தடுப்பு மின்வேலியை சுத்திகரிப்பு செய்த போது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை மீட்க முற்பட்ட அவரது மகனின் கணவரான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞரும் மின்சார தாக்கத்துக்கு உள்ளானார். பின்னர் அவர்கள் இருவரும் ஈச்சிலம்பற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமச்சாரிய சுவாமிகள் நேற்றைய தினம் இரவு ஒன்பது நாற்பது மணியளவில் கொழும்பில் பூரணம் அடைந்தார். இலங்கை தலைநகர் கொழும்பில் வைத்திய சிகிச்சை பெற வந்திருந்த அவர் கொழும்பு வெள்ளவத்தை கம்பன் கழகத்தில் தங்கியிருந்த நிலையில் சாயுச்சியம் பெற்றதாக தெரிய வருகிறது. சுவாமியின் திருவுடல் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆதீனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு மாலை பூரணத்துவ சாந்தி நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நெல்லை ஆதீனத்தை தோற்றுவித்த முதலாவது குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத திருஞான சம்பந்த தேசிக பிரம்மச்சாரிய சுவாமிகள் பதினொன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பூரணத்துவம் பெற்றதாக பின்னர் நெல்லை ஆதீனத்தின் குரு முதல்வராக வீற்றிருந்த அறமாற்றிய சுவாமிகள் யுத்த காலத்திலும் தன்னாலான பணிகளை சிறப்பாக ஆற்றி வந்தவர். அத்துடன் சிறந்த மனிதநேய பண்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்கிசை கலதாகுட பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு எரிந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரத்மலானை மஹிந்தராம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய கவிந்த கயசான் எனப்படும் டிகிரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதேவேளை சூடு அஞ்சு என்ற நபரின் போதைப்பொருள் வலையமைப்பை நடத்துபவர்களில் இவரும் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய நல்லிணக்கம் இல்லாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்து எம்மை தெரிவு செய்துள்ளார்கள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்க போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை மற்றும் அடிப்படை உரிமைகளை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தெரிவித்தார். சட்டம் அதிபர் திணைக்களம், குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழுவில் ஒரு தரப்பினருக்கு மாத்திரமல்ல அனைவருக்கும் பொதுவானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளோம். குற்றமிழைத்தால் தண்டனை கிடைக்கும் என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் அச்சமடைய வேண்டும் என குறிப்பிட்டார். கொழும்பு காலி முகத்திடலில் நேற்றைய தினம் நடைபெற்ற சர்வதேச மேதின கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் கிண்ணியா பிரதேச செயலக பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் முப்பதாம் திகதி பெய்த கனமழையால் நீரில் மூழ்கியுள்ளது. தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்களும் கிண்ணியா சூரங்கல் பகுதியை அண்டிய பல ஏக்கர் வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளது. தற்போது நிலத்தை பதப்படுத்தி நெற்செய்கைக்காக விதைத்து ஓரிரு நாட்களின் பின்பே கனமழை காரணமாக நீரினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் விதைக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் கந்தளாய் குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டாலும் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காணி விடுவிப்பு என்பது தமிழ் மக்களின் வாக்குகள் சூறையாடப்படுவதற்கான வியூகமே தவிர அது ஒரு மக்கள் நலம் சார்ந்த விடயம் அல்ல என தொழிலதிபர் சுலக்ஷன் தலைமையிலான சுயேட்சை குழு தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் தொழிலதிபர் சுலக்ஷன் அவரது சுயேட்சை குழுவின் பேச்சாளர் விஜயகாந்த், வேலணை பிரதேச சபையின் முதன்மை வேட்பாளர் சி சிவனேசன் ஆகியோர் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள ஒருவரின் தொலைபேசியில் பேச வேண்டுமெனில் அதற்கான அனுமதியை பெற வேண்டியது அவசியமாகும். அந்த அடிப்படையிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவினரால் குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊடாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை தொடர்பு கொள்ள முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலதாகுட வீதியில் உள்ள பாழடைந்த காணியிலிருந்து வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ரத்மலானை மஹிந்தராம வீதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். அவர் கடந்த முப்பதாம் திகதி இரவு வீட்டை விட்டு வெளியேறியிருந்த நிலையில் வீடு திரும்பாத காரணத்தினால் இது குறித்து அவரது சகோதரர்களில் ஒருவர் கல்கிசை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். சடலம் நீதவான் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் பிரேத பரிசோதனைக்காக கலபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு காரணமான சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் புரட்சிகர மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. மேதின பேரணி யாழ் ஐந்து சந்தையில் இருந்து ஆரம்பமாகி யாழ் நகர் ஊடாக நியமித்த ரிமர் மண்டபத்தை வந்தடைந்ததும் பொதுக்கூட்டம் ஆரம்பமானது. பொருளாதார நெருக்கடிகளுக்கும் தேசிய இனத்தின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வலியுறுத்தி குறித்த மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் புதிய ஜனநாயக மார்க்சிச லெனின் கட்சியின் பொதுச் செயலாளர் சி க செந்தில்வேல், கட்சியின் வடபிராந்திய செயலாளர் க செல்வம் கதிர்காமநாதன், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியின் சார்பாக கரைச்சி பிரதேச சபையின் முரசுமோட்டை வட்டார வேட்பாளர்களான பரமலிங்கம் பாஸ்கரன் மற்றும் மகேந்திரன் கிருபாகரன் ஆகியோரை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைமையில் இரண்டாம் கட்டை ஊற்று விநாயகர் ஆலயம் முற்றலில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உரையாற்றியிருந்தார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் உழைப்பாளர் தின கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் உள்ள இளங்கலைஞர் மண்டபத்தில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா, தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்த், அரசியல் செயற்பாட்டாளர் அருந்தவ பாலன், பொதுமக்களின பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போராளிகளின் புதைக்குழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைக்குழிக்குள் கொள்ளாமல் பாதுகாக்க முடியாமல் நிற்கின்றீர்களே, வெட்கமில்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளால் தான் செல்கின்றார்கள் என பூ பிரசாந்தன் தெரிவித்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் இவ்வாறு கருத்து தெரிவித்த அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
இலங்கை நீதித்துறையிலையும் நிர்வாகத்துறையிலும் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடமும் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது நாங்கள் முதலாவதாக தெளிவாக சொல்லியிருந்தோம், இலங்கை நீதித்துறையை மதிக்கின்றோம், நிச்சயமாக கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் எந்த குற்றமும் அற்றவராக விடுதலை செய்யப்படுவார் என்று. காலம் தாமதித்தாலும் ஐந்து வருடங்களும் நாற்பத்தி ஐந்து நாட்களின் பின்பு அவர் எந்த குற்றமும் அற்றவர் என விடுவித்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார். மீண்டும் அதே விடயத்தை சொல்கின்றோம். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மக்களை நேசித்த தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். கழுத்தில் சைனட்டையும் கையில் ஆயுதத்தையும் பிடித்துக் கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தின்பால் உயிரை
இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்தீர்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.